ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தற்போது நடந்து முடிந்த Group four தேர்வில் அறிவியல் மற்றும் பொருளாதார கேள்விகள் வந்து புத்தகத்திலேருந்து எங்கேருந்து கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து, உழவன் கடன் அட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா, இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா லெவன்த் எக்கனாமிக்ஸ் புக்கில் இரநூத்தி முப்பதாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ உழவர் கடன் அட்டை, அதாவது கிஷான் கிரெடிட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்திய மைய வங்கி மற்றும் விவசாய கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி, அதாவது நபார்டு வங்கி, இந்த இரண்டும் சேர்ந்து தான் வந்து தொடங்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். ஸோ ஸோ அதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி. அடுத்து, எந்த தொழில் கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது சட்டத்தை ஒழித்துள்ளது? ஸோ இந்தியாவோட எம்ஆர்டிபி அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது சட்டத்தை நீக்கியது எது அப்படின்னா, ஸோ இது லெவன்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் இரநூத்தி இருபத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிய புதிய பொருளாதார கொள்கை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்ஆர்டிபி அப்படிங்கிற அந்த சட்டத்தை ஒழித்துள்ளது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து, கீழ்காண்பவற்றுள் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது அப்படிங்கிறத கேள்வி. ஸோ இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து பயாலஜியில் இரநூத்தி முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்குது. தாவரங்கள் ஸ்டார்ச், குளுக்கோஸ் அல்லது ஃப்ரக்டோஸ் சர்க்கரைகளை தவிர்த்து சுக்ரோஸை மட்டும் ஏன் இடப்பெயர்ச்சி செய்கிறது அப்படிங்கிறது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் கொஸ்டின். இதில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ புளோயம் வந்து சுக்ரோஸை வந்து கடத்துகிறது அப்படிங்கிறத ஆன்சர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து, இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை திணை பயிர்களின் தேசிய ஆண்டாக அறிவித்துள்ளது. ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. அடுத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் மேற்கு வங்காளத்தில் டேஸ் என்னும் இடத்தில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் லெவன்த் எக்கனாமிக்ஸில் புக்கில் இரநூத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது. ரேக்ஷா அப்படிங்கிற அந்த இடத்துல தான் வந்து முதன் முதல்ல சணல் தொழிற்சாலை வந்து தொடங்கப்பட்டது. அடுத்து, திராட்சை மற்றும் தக்காளி உள்ள அமிலங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி வந்து நைன்த் சயின்ஸ் புக்கில் பாக்ஸ் கொஸ்டின் இது. திராட்சை டாட்டாரிக் அமிலம், தக்காளி ஆக்சாலிக் அமிலம். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஆன்சர். பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகவும் மற்றும் உலகில் முதலிடம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உலகில் இரண்டாவது இடம். ஸோ அதனால் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ சரி, ஆனால் ஆர் வந்து தவறானது. ஏன்னா முதல் இடம்னு கொடுத்துருக்காங்க.
சிமெண்ட் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடம். அடுத்து நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார் அப்படிங்கிறத கேள்வி. ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் டுவெல்த் எக்கனாமிக் புக்கில் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஓராவது பக்கத்தில் இதன் துணைத் தலைவரே நிர்வாக தலைவர் ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது சி சி துணை தலைவர் தான் நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கேனிமீட், டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்டான் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து சயின்ஸ் புக்கில் நூற்றி ஏழாவது பக்கத்தில் அடுத்தடுத்த பேராகிராஃபில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஏ தான் வந்து சரியான ஆன்சர். கேனிமீட் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய நிலவு. டைட்டன் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தில் மேகங்களுடன் கூடிய நிலவு. நெப்டியூன் அப்படிங்கிறது பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம். ட்ரைட்டன் அப்படிங்கிறது அந்த கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுழன்றும். அடுத்து சரியாக பொருந்திய தொல் உயிரினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து பயாலஜியில் நாற்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்தடுத்து கண்டினியூஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஆன்சர். பிரியோபைட்டா அப்படிங்கிறது நயடைட்டா அப்படிங்கிறதா வந்து சரியான ஆன்சர். பாசி அப்படிங்கிறது அதில் வந்து ஃபார்குலா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபார்குலா அப்படிங்கிறது ஆஞ்சியோஸ்போம். அடுத்து மனித மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துக. அதாவது மேலிருந்து கீழே வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் இது புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னா லெவன்த் எக்கனாமிக்ஸில் இரநூத்தி பத்தொம்போதாவது பக்கத்தில் இருக்குது. நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, இந்தியா நூற்றி முப்பத்தி ஓராவது இடத்துல இருக்குது. ஸோ இதுக்கு இப்போ சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்வே, அதாவது ஒன்று நாலு ரெண்டு மூன்று, ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யார்? ஸோ இந்த கேள்வி டென்த்து சோசியல் புக்கில் முந்நூற்றி பதினோரா பக்கத்தில் இருக்குது. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ ஆப்ஷன் வந்து சி தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபினாப்தலின், மெத்தில் ஆரஞ்சு, சிவப்பு லிட்மஸ் தாள், நீல லிட்மஸ் தாள். ஸோ இது வந்து இதில் எந்த இணை வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இதை பொறுத்த வரைக்கும் நைன்த்து சயின்ஸில் நூற்றி அறுபத்தி எட்டாவது பக்கத்தில் வந்து இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸிலிருந்து தான் வந்து அந்த சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று மற்றும் மூன்று, இதுதான் வந்து சரியான ஆன்சர். அதாவது பி தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர்.
அடுத்த கேள்வி, டப்ளர் விளைவில் நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள், இதில் எக்கூற்று தவறானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நான்கு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த புக்கில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா டென்த்து சயின்ஸ் புக்கில் அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்தடுத்து நான்கு பாயிண்ட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்குனரை நோக்கி நகர்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் புக்கில் வந்து அது கிடையாது. ஏன்னா ஒளி மூலமும் கேட்குனரும் இரண்டும் ஓய்வு நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீதி மூணு பாயிண்ட்டுமே வந்து சரியானது. ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய ஒன்று மட்டும்தான் வந்து தவறானது, மீதி மூன்றுமே சரியானது. அடுத்து பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. பெருமூளை புறணி, ஹைப்போதாலமஸ், சிறுமூளை ஃபான்ஸ் அப்படிங்கிறது. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் டென்த்து சயின்ஸில் இரநூத்தி இருபதாவது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே அடுத்தடுத்த லைனோட ஃபஸ்ட்டு லைன் அப்படியே கொடுத்துருக்காங்க. பெருமூளை அப்படிங்கிறது உணர்வுகளை பெறுதல், ஹைப்போதாலமஸ் அப்படிங்கிறது உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், சிறுமூளை உடல் சமநிலை, ஃபான்ஸ் அப்படிங்கிறது உறக்கம் மற்றும் விழிப்பு சுழற்சி அப்படிங்கிறது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து ஆப்ஷன் டி தான் வந்து இதில் சரியான ஆன்சர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அடுத்தடுத்த வீடியோவில் இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டு ஹிஸ்ட்ரி இந்த இது தொடர்பாக எந்தெந்த புக்கில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.